ஓம் ஸ்ரீ ராம ஜெயம். என் அன்பு குழந்தையே, நான் ஆசைப்பட்டு கேட்ட எதையுமே நீங்கள் எனக்காக செய்து கொடுக்கவில்லை அப்பா. நான் எப்பொழுதும் உங்களையே நினைத்து கொண்டிருக்கின்றேன். ஆனால் இந்த விஷயம் எனக்கு நடக்க வேண்டும் என்று நான் பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கின்றேன். ஆனால் அது அவ்வாறு நடக்கவில்லை. இந்த விஷயத்திற்காக நான் பல நாட்களாக காத்து கொண்டிருக்கின்றேன். நான் ஆசைப்பட்ட விஷயம் என் கைமீறி சென்றுவிடக் கூடாது அப்பா என்று வேண்டுகின்றாய். அதுவும் நடக்கவில்லை. எதுவுமே நடக்கவில்லையே அப்பா என்று என் மேல் கோபமாக இருக்கின்றாயா? என் தங்கமே, இது உனக்கான பதிவுதான். முழுமையாக கேள். வாழ்வில் இது நடக்கும், இது நடக்காது என நிர்ணயிக்கப்பட்ட செயல் என்று இங்கு யாராலும் எதையுமே கூற முடியாது. இது என்னும் மாயை என்னும் விளையாட்டில் நீ என்ன, நான் என்ன, எல்லோரும் ஒன்றுதான். தேடும் சமமாக போகும் சாலையும் பயணங்களான வாழ்க்கையும் ஒன்றுதான். எல்லாவற்றையும் கடந்து போகத்தான் வேண்டும். இருந்தாலும் அதே இடத்தில் நிற்க இயலாது. செல்லும் பாதை எத்தகையது என்று தீர்மானிக்கவும் முடியாது. என்றாலும் அது எப்படிப்பட்டது என உன் மனதிலிருந்து சரியா தவறா என்று நான் கூறுவேன். உன்னால் சாதிக்க முடியும். சுற்ற உன் சுற்றத்தில் ஆட்கள் இல்லை, அரவணைப்பு இல்லாதது போல உணருகின்றாயா? உன் கண்ணீர் விடும் தருவாயில் என் கண்ணில் இருந்து முதலில் கண்ணீர் வருகின்றது. உன் மனநிலையை கண்டு வெளியில் அழுவது போலவும் மனதில் சிரிப்பது போலவும் உனக்கே உன் முகமே நாடகமாய் நடிப்பது போலவும் நடித்துக் கொண்டிருக்கின்றது. இது உனக்கு கஷ்டமான காலம் என்று நீ நினைத்துக் கொண்டிருக்கின்றாய். ஆனால் என்னை பொறுத்தவரையில் இது உன்னை நீயே மாற்றிக்கொள்ள ஏற்பட்ட நல்ல காலம் என்று நீ இதை பயன்படுத்திக் கொள். சரி செய்ய உனக்கு ஏற்பட்ட வாய்ப்பு இது. உனக்கு நிகராக நான் இருப்பேன். உன்னுடைய அசைவுகளை வைத்தே உன்னை அறிந்து கொள்பவன் நான். உன்னுடைய பிரச்சனைகள் என்ன என்பது எனக்கு நன்றாக தெரியும். உன்னை பற்றியும் கவலை கொள்ளாதே. முதலில் உன்னை மாற்றிக்கொள், உன்னை திருத்திக் கொள். அனைவர் மீதும் அதீத அன்பு வைக்கின்றாய். இப்பொழுது மற்றவர்களை பற்றியே நினைக்கின்றாய். மற்றவர்களை பற்றி நினைப்பதில் எந்த தவறும் இல்லை. மற்றவர்களுக்கு உதவி புரிவதிலும் தவறில்லை. ஆனால் நீ உன்னை நீயே மறந்து விடுகின்றாய். நீ மற்றவர்களுக்காக என்னிடம் பிரார்த்தனை செய்கின்றாய். உன்னுடைய நல்ல எண்ணங்கள், நல்ல குணங்கள் உன்னை நிச்சயம் நல்வழிப்படுத்தும். உன்னை பற்றி நீ எப்பொழுது தங்கமே யோசிக்கப் போகின்றாய்? நீ கவலை கொள்ளாதே. நீ நினைத்த நீ நினைத்த அனைத்தும், நீ கேட்ட அனைத்தும் நிச்சயமாக நான் கொடுக்கத்தான் போகின்றேன். உன்னை நான் ஒரு நாளும் கைவிட மாட்டேன். பிரச்சனைகள் வரும் பொழுது துவண்டு போகாதே. தைரியமாக சந்தித்து உன்னுடைய வேலையை தைரியமாக செய். பிரச்சனையை பார்த்து பயந்து நீ ஓடினால் அது உன்னை இன்னும் வேகமாக துரத்தும். என் துன்பம், என் அழுகை, என் சிரிப்பு, என் உணர்வு, என் கோபம், என்னுடைய பாவம், என் மோகம், என் வறுமை, என் பிறப்பு, என் ஏற்றம், என் இரக்கம், என் குறை, பசி, என் பிள்ளை, என் தந்தை, என் தாய், என் ஆசான் அனைத்துமாய் என நீ இருக்க எப்பொழுதும் இது கடந்து போகும் என் தங்கமே. நிச்சயமாக என்னை முழுமையாக நம்பும் என்னை நான் உன்னை கைவிட மாட்டேன். நான் உன்னை தேடி வருவேன். ஒரு நொடி நினைத்தால் ஒவ்வொரு ஜென்மமும் உன்னுடன் இருப்பேன். நிச்சயம் உன்னை நான் நல்வழிப்படுத்துவேன். இது என்னுடைய சத்திய வாக்கு. உன்னுடைய வாழ்க்கையில் நீ நினைப்பது ஒன்று, ஆனால் ஆனால் நடப்பதோ அதற்கு மாறாய் இன்னொன்று. என்ன செய்வதென்று புரியாமல் இக்கணம் வரை தவித்துக் கொண்டிருக்கின்றாய். இந்த விஷயம் எப்படியாவது முடிந்துவிடும் என்று நினைக்கின்றாய். ஆனால் அந்த விஷயம் ஒவ்வொரு நாளும் கால தாமதமாகி இன்று வரை இழுத்து கொண்டே இருக்கின்றது. இப்பொழுது இதற்கு ஒரு விடிவு காலம் கிடைக்கும் என்று ஒவ்வொரு நாளும் யோசித்துக் கொண்டே இருக்கின்றாய். நீ அனைவர்கள் மீதும் அளவுக்கு மீறிய அன்பை வைத்து இருக்கின்றாய். ஆனால் அவர்களோ சில சமயங்களில் உங்களையே அலட்சியம் செய்து விடுகின்றார்கள். இறைவனை நீ அதிக அளவிற்கு நேசிக்கின்றாய். ஒவ்வொரு நாளும் இறை வழிபாட்டில் மூழ்கி கிடக்கின்றாய். இன்றும் உன்னுடைய கஷ்டங்கள் இன்று வரை குறைந்த பாடில்லை. உன் வாழ்க்கையில் நடக்கும் யாவுமே உன் கைகளில் இல்லை என் தங்கமே. இறைவனானவன் அதை தீர்மானித்துதான் உன் கைகளில் அவர் செயலை வெளிப்படுத்த செய்கின்றார். இப்பொழுது என் கையை மீறி போகும் அளவிற்கு நான் உனக்கு ஏதாவது செய்வேனா? என் மீது நம்பிக்கை கொள் என் தங்கமே. அதாவது உன் வலி கண்டு ரசிப்பேனா? என் கண்கள் பார்த்து உன் கண்ணீர் முன்னால் என் கண்ணில் கண்ணீர் கீழே விழுகின்றது. எனக்கு ஒன்றும் தெரியாது, என்னால் இயன்றதை செய்துவிட்டேன், அதற்கான முடிவை நீங்கள் பார்த்துக் கொள்ளுங்கள் அப்பா என்று உரிமையோடு நீ சொல்லும் வார்த்தைகள் தான் உன்னை எப்பொழுதும் மேலோங்க வைக்கின்றது. ஓடுகின்ற ஆறுக்கும் பாய்கின்ற கடலுக்கும் விழுகின்ற அருவிக்கும் வித்தியாசங்கள் நிறைய இருக்கின்றது. நிறங்கள் வேறுபாடு, தண்ணீர் தன்மையில் வேறுபாடு. அப்படி அப்படி இருக்கையில் உன் வாழ்வில் இருக்கும் நிலைக்கும் அதன் காலத்திற்கு ஏற்றவாறு ஒவ்வொன்றிற்கும் மாறுபடும். எல்லாம் நல்லதற்கே என்று பார்க்கும் மனமும் இன்பமும் துன்பமும் ஒன்று என்று பார்க்கும் கண்ணும் பொறுமை நம்பிக்கை என்னும் கைகளும் இவை உன் வாழ்வில் இருந்தால் அமைதியும் நிம்மதியும் வசந்தமாய் வீசும். உன்னுடைய வாழ்க்கையில் மாறுதலுக்கான நடைமுறை தொடங்கிவிட்டது. நீயும் உன்னை மனதளவில் தயார் செய்து கொள் என் தங்கமே. புதிய வாழ்க்கைக்கு என் பாசமும் அருளும் அன்பும் உயிரும் என் மூச்சும் என் பிள்ளையான உனக்கே தருகின்றேன். என் முழு மனதில் நீ இடம் பிடித்து விட்டாய். எனவே நீ பயப்படாதே, கலங்காதே. நிச்சயம் வெற்றி என்ற தீபத்தை நான் உன்னில் ஏற்றுவேன். உன்னில் பார்க்கும் அனைத்துமாய் அகில அகிலத்தின் ரூபமாய் நான் உன்னுள்ளே இருப்பேன். உன் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. என் குழந்தையே, உன் வாழ்க்கையில் நீ பல கஷ்டங்களை சந்தித்து விட்டாய். நான் உன்னிடம் ஒன்றை சொல்கின்றேன், கவனமாக கேள். இந்த உலகத்தில் நீ யார் மீதும் நம்பிக்கை கொள்ளாதே, யாரையும் அதிகமாக நேசிக்காதே. உன்னுடைய தலைபாரம் என்று கணவன் தோளில் சாயாதே. நீ அவருக்கு பிடித்தால் மட்டுமே அவருடைய தோள் உனக்கு கிடைக்கும். பெற்றோர் மடி தேடி ஓடிவிடாதே. உன் பாரம் எங்கள் மடி தாங்காது என்று தவித்துக் கொண்டே உன்னை தவிக்க வைப்பார். ஆசையாய் உன்னிடம் இருக்கும் சமுதாயத்தில் கைகோத்து நடை போடலாம் என்று எண்ணாதே. உன்னை சுருட்டி பல பேருடைய வாயில் போட்டு மென்று தின்றுவிடும். ஒரு நாள் என் பிள்ளை என்னை தாங்குவான் என்று கனவோடு காத்து நிற்காதே. அலை கல்லாய் மாறி உன்னை தாக்கும் காலம் வெகு தூரம் இல்லை. ஆதலால் நீரில் உருண்டோடும் கல்லை போன்று இந்த பூமியில் நீயும் உருண்டோடி காயங்கள் பல காணவே வேண்டும். ஏனெனில் இப்பிறவியில் நீ ஒரு பெண், எப்பொழுதும் தனித்து நிற்க வேண்டும். பிள்ளையான நீ எப்பொழுதும் தன்னிச்சையாக செயல்பட வேண்டும். ஒரு பெண்ணான நீ பயணம் போன்றவை. உன்னை செதுக்குவதற்கு நான் பெரும் பாடுபட்டு கொண்டிருக்கின்றேன். நான் நல்வழிப்படுத்துவேன். கவலை கொள்ளாமல் இரு என் தங்கமே. உன்னை அனைத்திலும் இருந்து நானே பாதுகாப்பேன்.
என்ன நடக்குமோ என்று பயப்படுவதை விட நடப்பது நடக்கட்டும் என்று தைரியத்தோடு இருந்தால் நடப்பது அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். ஆதாரமே நானாகும் பொழுது அங்கே யாரை நீ தேடுகின்றாய்? உன் ஜீவனே நான் தான். உதவி செய்வதாக இருந்தால் எந்த காரிய நோக்கத்தோடும் எதையும் எதிர்பார்த்து செய்யாதே. அவர்களின் நன்மைக்காக மட்டுமே உதவியதாக இருக்கட்டும். அதுவே உன்னை வாழ்க்கையில் உயர்த்தும்.
ஓம் ஸ்ரீ ராம ஜெயம். நன்றி.